சிசு சாபத்திற்கு எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம்?
சிசு சாபம் இதுக்கு பரிகாரமே கிடையாது, இதெல்லாம் அனுபவிக்கணும். இந்த சிசு சாபம்னா என்ன அப்படின்னா, ஆஹ் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா திருமணமாகி குழந்தை வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்களா போய் கர்ப்பத்தை கலைக்கிறது, இது ஒரு ரகம். திருமணத்திற்கு முன்னாடியே பெண்கள் வந்து கர்ப்பமாகி கலைக்கிறது, இது ஒரு ரகம். இந்த கர்ப்பத்தை கலைக்கிறாங்க இல்லையா மருத்துவர்கள், அவங்களுக்கும் இந்த பாவம் வந்து போகும். ஸோ அவங்க படிச்சிருக்காங்க தொழில் அப்படின்னா கூட தொழில்ல வந்து ஒரு தர்மம் இருக்கணும் இல்லையா? ஸோ பழைய காலத்துல எல்லாம் மருத்துவச்சி இருப்பாங்க, ஏதோ பச்சை இலையை கொடுப்பாங்க, இந்த மாதிரி எல்லாம் பழைய காலத்துலயும் உண்டு. ஸோ இது காலம் காலமாக தொடர்ந்து கொண்டு வர்றது. அண்ட் ஒரு சிலர் குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாரிசு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சாப்பாட்டுல எதையாவது கலந்து கொடுத்து அந்த கர்ப்பத்தை கலைப்பாங்க வேணும்ட்டு. ஆஹ் அது வந்து மாமியாராலையும் இருக்கலாம், நாத்தனார்னாலையும் இருக்கலாம், கணவனால இருக்கலாம், இல்ல அந்த அந்த கர்ப்பமா இருக்கா பாருங்க அந்த பொண்ணு, அவளுடைய பெற்றோர்கள் பண்ணதுமே உலகத்துல நடக்கத்தான் செய்கிறது. எல்லாருக்குமே ஆச்சரியமா இருக்கும், சொந்த அம்மாவே ப நிறைய இருக்கு. அண்ட் நாங்க இந்த ஃபீல்ட்ல இருக்கிறதுனால இதை பார்த்துன்னு தான் இருக்கோம். இதுக்கெல்லாம் வந்து கேட்பாங்க, இந்த மாதிரி இந்த பாவத்துக்கெல்லாம் என்ன பண்றது அப்படின்னு பண்ணிருவாங்க. அதுக்கப்புறம் வந்து இது தீர்றதுக்கு என்ன அப்படின்ட்டுன்னு. ஸோ நம்ம வந்து ஒரு பாவம் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது அனுபவிச்சுதான் தீரணும். அப்ப நம்ம பிராயச்சித்தமோ இல்ல பரிகாரமோ நம்ம செய்யும் பொழுது முழுமையா நம்ம எஸ்கேப் ஆக முடியாது. நான் ஒரு பாவம் பண்ணிட்டேன், அப்ப நான் ஒரு பிராயச்சித்தமோ ஒரு பரிகாரமோ நான் பண்ணிட்டா அப்பா நான் தப்பிச்சுப்பேன். That is a very wrong notion. அது வந்து அப்படி அந்த எண்ணமே வந்து ஃபர்ஸ்ட் தப்பு தான். நீங்க ஒரு பாவம் பண்ணியிருக்கீங்க, ஒரு கர்ப்பத்தை கலைக்கிறீங்க, இல்ல மற்றவங்களுடைய கர்ப்பத்தை நீங்க கலைக்கிறீங்க. இது ரெண்டாவது சிசு சாபம் என்னன்னா, குருவி கூட்டில் இருக்கக்கூடிய அந்த முட்டைகள், அதுல அந்த குஞ்சுகள்லாம் இருக்கும், அதை கலைச்சாலும் சிசு சாபம் தான். ஸோ எந்த ஒரு உயிரினத்தையும் அப்ப நீங்க கேட்கலாம், ஆஹ் ஆம்லெட் போடுறவங்க எல்லாம் எத்தனை முட்டையை உடைச்சுதானே ஆம்லெட் சாப்பிட்றாங்க அப்படின்ட்டுன்னு, அதுவும் சிசுவினுடைய அந்த பாவம் தான். ஸோ இது என்ன ஆகும்னு கேட்டேன்னா, பரம்பரையில அதுக்கப்புறம் குழந்தை பிறக்காம போறது. நான் வந்து அஹ் முட்டை சாப்பிட்றவங்களுக்கு இது நடக்கும்னு நான் சொல்லலை, ஏன்னா அது அவங்களுடைய உணவு, அவங்க எடுத்துக்கிறாங்க. ஆனால் ஒரு வயிற்றில் இருக்கக்கூடிய கருவை நம்ம வந்து சிசுவை கொலை செய்வது, இல்லை நம்ம வேணும்ட்டே அதை நம்ம பண்ணும் பொழுது தெரிந்தே செய்யக்கூடியது அப்படிங்கும் பொழுது அது பாபத்தில் போய் சேரும். இது வந்து சில பாவத்திற்கான அந்த தண்டனையை நம்ம அனுபவிக்கணும். அனுபவிச்சுதான் நம்ம அதற்கான பிராயச்சித்தம் செய்யும் பொழுது சரி போ அப்படின்ட்டுன்னு கடவுளும் நமக்கு சில நன்மையை வந்து செய்வார். அதனால இந்த பாவத்தை நீங்க செஞ்சுட்டு உடனே எனக்கு ஒரு பிராயச்சித்தம் சொல்லுங்க, இல்ல ஒரு பரிகாரம் சொல்லுங்க, நான் செஞ்சிடறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது நீங்க எஸ்கேபிசம் அப்படின்னு அர்த்தம். இந்த இதுக்கெல்லாம் பரிகாரங்கள் கிடையாது. இதுக்கு நீங்க அனுபவிக்கணும். அனுபவிச்ச பிறகு நம்ம அந்த கஷ்டத்துல போய் யார்ட்டையாவது கேட்கிறோம் பாத்தீங்களா, ஜாதகத்தை காமிச்சு, அப்போ உங்களுக்கு அவங்க சொல்லக்கூடிய பரிகாரங்கள் செய்யும் பொழுது இதுல இருந்து நீங்க தப்பிக்கலாம்.
என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில நிறைய பயனுள்ள தகவல் எல்லாம் பார்த்தோம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.